ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக் கல்வித்துறை ஒரு மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க கல்வி இயக்க நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மூன்றாம் பருவத் தேர்வு அல்லது ஆண்டு இறுதித் தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டின் வெயிலின் தாக்கம் தற்போது தீவிரமாக இருப்பதால் பல்வேறு தரப்பினரின் கோரிக்கைகள் மற்றும் பெற்றோர்களின் வேண்டுகோளை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின்படியும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் தேர்வுகள் முன்கூட்டியே தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தேர்வுகள் நடைபெறும் என தொடக்க கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. ஸோ திருத்தப்பட்ட தேர்வு கால அட்டவணையும் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை வழங்கப்பட்டுள்ளது. இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.